உடுமலை ஜனனி மருத்துவமனையில் இலவச கண் மற்றும் சர்க்கரை நோய் மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் கச்சேரி வீதியில் அமைந்துள்ள ஜனனி மருத்துவமனை வளாகத்தில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை மற்றும் சர்க்கரை நோய் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த இலவச மருத்துவ முகாமில் சிறப்பு கண் மருத்துவர் டாக்டர் ஜான்சி பழனிச்சாமி மற்றும் பொது மருத்துவம் மற்றும் சர்க்கரை நோய் சிறப்பு மருத்துவர் டாக்டர் ஜனனி பழனிச்சாமி ஆகியோர் தலைமையிலான குழுவினர் பங்கேற்று நோயாளிகளுக்கு பரிசோதனைகளை மேற்கொண்டனர். இந்த மருத்துவ முகாமில் விரிவான கண் விழித்திரை பரிசோதனை, சர்க்கரை நோய் சிறப்பு மருத்துவர் சிகிச்சை மற்றும் ஆலோசனை, இலவச H B, F B S, P P B S இரத்த அளவு, E C G, கண் கண்ணாடிகள் மற்றும் சர்க்கரை நோய்க்கான பாத ஸ்கேன் பரிசோதனைகள் ஐம்பது சதவிகித தள்ளுபடியிலும் மேற்கொள்ளப்பட்டது. இரத்த பரிசோதனையினை பிரியா பாரா மெடிக்கல் இன்ஸ்டிடியூட் மற்றும் உடுமலை லேப் எக்ஸ்ரேஸ் குழுவினர் மேற்கொண்டனர். காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெற்ற இந்த இலவச கண் மற்றும் இரத்த பரிசோதனை முகாமில் நூற்றி அறுபது நபர்கள் கலந்து கொண்டு மருத்துவ சிகிச்சை மற்றும் ஆலோசனை பெற்று பயனடைந்தனர்.